ஒரு மக்கள் தலைவன் அல்லது மக்களுக்கு தலைவனாக துடிக்கிறவருடைய தகுதிகள் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா, அவன் மக்கள் பிரச்சனைக்காக போராடி இருக்கணும், அல்லது மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்திருக்கணும், அல்லது மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து போராட்டம் நடத்தியிருக்கணும். இது எதுவுமே இல்லை அப்படின்னா குறைந்தபட்சமாக அவர்களுக்கு பொருளாதார உதவியாவது செஞ்சிருக்கணும். அவருடைய செயல்பாடுகளை வச்சு, ஒருவருடைய செயல்பாடுகள் இவ்வளவு காலமா என்னவா இருந்திருக்கு, அதை வச்சாவது அட்லீஸ்ட் அதை வச்சாவது மக்கள் புரிஞ்சுக்கணும்னு பார்த்தா ரசிகர்கள் அதை வச்சும் புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க. ஒருத்தர் சொல்றாரு யூடியூபர், நெருப்பு தமிழன், 15 வருஷமா அரிப்படுத்து போய் அரசியல் அரிப்படுத்து போய் நான் இருக்கிறேன், விஜய் மாதிரி ஒரு நல்ல தலைவன், விஜய் தான் நல்ல தலைவர், விஜய் மாதிரி விஜய் வந்து தான் எல்லாம் செய்வார். என்ன செய்வார்? இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு? வேற யாருக்கும் அந்த அளவுக்கு அவருக்கு சம்பளம் கிடையாது. அவருக்கு 250 கோடி அப்படின்ட்டு தரவுகள் சொல்றாரு. உங்களை போல ரசிகர்களும் சொல்றாங்க, பெரிய பெரிய பத்திரிகையாளர்களும் சொல்றாங்க. இந்த 250 கோடியில மக்களுக்காக அவர் என்ன நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கிறார்? நேற்று வரைக்கும் அரசியல் ஆரம்பிக்கிற வரைக்குமே அவர் எதுவுமே பேசல. ஈழத்தமிழர்களை பத்தி பேசல, மக்களுடைய பிரச்சனைகளை பத்தி பேசல, நீட்டு பிரச்சனைகளை பத்தி பேசல, பண மதிப்பிழப்பை பத்தி பேசல, எதை பத்தியும் பேசவே இல்லை அவர். அப்போ இவர் செய்யற இந்த அரசியல் எதை பாதிக்கும் அப்படின்னா தமிழ் தேசியத்தை தான் பாதிக்கும். ஏன் அப்படின்னா திமுகவை அது பாதிக்கப்படுறது கிடையாது. திமுகவுக்கு எதிரான சித்தாந்தத்தை அவர் வைக்கவே இல்லை. திராவிட அரசியலை எதிர்த்து அவர் எதுவுமே முன் வச்சு பேச மாட்டேங்கிறாரு. நீட்டை பத்தி என்ன அது பேச மாட்டேங்கிறார், இயற்கை வளத்தை பாதுகாப்பதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு, பொருளாதார மேம்பாட்டை பத்தி பேச மாட்டேங்கிறாரு, தமிழ் தேசியத்தை பத்தி பேச மாட்டேங்கிறாரு, குறிப்பா ஈழத்தமிழர்களை பத்தி பேச மாட்டேங்கிறாரு. என்னன்னா ஈழத்தமிழர்களுக்காக ஈழத்தில் நடந்தது வந்து போர்க்குற்றம் அப்படிங்கிறத ஐநா மன்றத்துக்கு எடுத்துக் கொள்வதற்காக கையெழுத்து எல்லார்ட்டையும் வாங்கினாங்க. அதுல கையெழுத்து போட மறுத்தவர் தான் நம்ம விஜய்.